எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஒரு பாடல் ஒன்று, அதுக்கப்புறம் மக்கள் நாயகன் ramarajan அவர்களுடைய பாடல் ஒன்று. இந்த ரெண்டு பாடல்களுக்குள்ள வேற்றுமை ஒற்றுமை என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிற பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட நடிப்பில் உருவாகியிருக்கிற பிரியா அப்படிங்கிற ஒரு படத்தில் இடம்பெற்றிருக்கிற ஒரு பாடல். இந்த பாடம் இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் வெளியான இந்த திரைப்படம் வந்து அந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் ஸ்ரீதேவி வந்து ஒரு நடிகையாக நடிச்சிருப்பாங்க. அவருடைய பாதுகாவலர் ரஜினிகாந்த் வந்து நடிச்சிருப்பார். அவங்க வந்து சிங்கப்பூருக்கு ஒரு ஷூட்டிங்காக போயிருப்பாங்க. அங்கே அவருடைய ரஜினிகாந்துக்கு அவருடைய லவ்வரோட சேர்ந்து ஒரு பாடுற மாதிரியான ஒரு பாடல், அக்கறை சீமை அழகினிலே நம் ஆட கண்டேனே அப்படின்னு ஒரு அழகான பாடல். அந்த பாடலில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் வாழ்கிற மக்களையும் சிங்கப்பூருடைய வாழ்வியலையும் அழகாக பாடிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அந்த பாடல் அமைஞ்சிருக்கும். இந்த சிங்கப்பூரில் உள்ள மக்கள் வந்து எந்தவித பாகுபாடுமே இல்லாமல், சாதி மத பாகுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறதையும் அந்த பாடல் சொல்கிற விதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வெட்டி பேச்சு எது வீண் பேச்சு எதுவுமே இல்லாமல் எல்லாருமே எந்த அளவு கடினமாக உழைக்கிறாங்க, எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான இந்த பாடல் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் சிங்கப்பூர் ரசிகர்கள் மத்தியில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்த ஒரு பாடல் தான் அக்கறை சீமை அழகினிலே ஆடக்கண்டேனே அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து. இந்த பாடல் வந்து இந்த பாடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா isaignani ilayaraja அவர்கள் தான் இசையமைச்சிருக்காரு. கேட்பதற்கு ரொம்ப அழகான ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கு. அடுத்தபடியாக மக்கள் நாயகன் ramarajan அவர்களுடைய பாடல் ஊர் விட்டு ஊர் வந்து அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் sorgemeendralum அது நம்ம ஊரை போல வருமா அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடலில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சிங்கப்பூருக்கு ஒரு விஷயமா போயிருப்பாங்க. சிங்கப்பூரில் வந்து நம்ம நாட்டினுடைய நம்ம நாட்டில் உள்ள மாதிரியான அங்கே இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏக்கத்தை வந்து அந்த பாடல் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சொந்த நாட்டை வந்து விட்டு கொடுக்காம எந்த ஒரு எவ்வளோ நாகரிகமான எவ்வளோ வளர்ச்சி அந்த நாட்டில் இருந்தாலுமே தன்னுடைய சொந்த நாட்டை வந்து எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான பாடல்கள் வரிகள் வந்து அந்த பாடலை வந்து கங்கை அமரன் அவர்கள் வந்து எழுதியிருப்பார். இந்த படத்தோட இயக்குனரும் கங்கை அமரன் அவர்கள் தான். அங்கே சிங்கப்பூர் மாதிரியான ஒரு வளர்ந்த நாடுகளில் போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டு வண்டி இல்லை, ஒரு ஏரி குளம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான அந்த பாடல் ஒரு ஏக்கத்தை வந்து இருக்கிறவங்க அந்த கிராமத்தோட அருமை எந்த அளவுக்கு இருக்கும், இந்த நாட்டில் உள்ள நம்ம இந்திய நாட்டில் உள்ள கிராமங்கள் கிராமப்புறங்கள் எந்த மாதிரியான இருக்கும், அதனுடைய இயற்கை எழில் அது சார்ந்த மாதிரியான ஒரு இப்போ கூட நம்ம வெளிநாடுகளில் எங்கேயாவது போயிருந்தாலுமே இந்த sorgemeendralum அது நம்ம ஊரை போல வருமா அந்த பாடலை கேட்டாலுமே எல்லாருக்குமே ஒரு மனசுக்குள்ளே வந்து ரொம்ப நெருக்கமாகவும் ரொம்ப டச்சிங்காகவும் இருக்கும் அந்த மாதிரியான பாடல்கள். அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ரசிக்கும்படியான isaignani ilayaraja அவர்கள் இசையில் உருவான மிக இன்னொரு அற்புதமான பாடலாக இந்த ஊர் விட்டு ஊர் வந்து படத்தில் உள்ள பாடலை சொல்லலாம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருடம் வெளியாகிருக்கு. இந்த ரெண்டு பாடலுமே நாம் ஏன் ஒப்பிட்டு பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பாடல்களுமே சிங்கப்பூரில் எடுக்கப்பட்ட பாடல்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த ரஜினிகாந்த் ஒரு பக்கம் ஃபேமஸாக ஒரு ஸ்டைலு, ஒரு மாஸ், அந்த மாதிரி ஒரு ஃபேமஸாக இருந்துக்கிட்டு இருக்கார். ramarajan அவர்கள் வந்து ஒரு கிராமப்புறம் சைடில் ஒரு எளிய மக்களோட எல்லாத்தையுமே ரீச் பண்ணுற மாதிரியான ஒரு கிராம யதார்த்தமான சினிமாவுக்குள்ளேயும் ஒரு கிராமப்புற நடிப்பையும் கொண்டு வந்துக்கிட்டு அவர் ஒரு தனி இடத்தை தக்க வச்சுக்கிட்டு இருந்தார். ஏன்னா இந்த இரண்டு பெரும் நடிகர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரியான ஒரு பாடல்களை உருவாகிருக்கு. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கப்பூர் அருமையையும் இதையும் சொல்கிற மாதிரியான பாடலாகும். ramarajan அவர்களுக்கு வந்து கிராமப்புறத்தையும் இதையும் சொல்கிற மாதிரியான ரெண்டு பாடல்களாக இருக்குது. ஆனால் இந்த சூழ்நிலையில் யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா இதை வந்து ஒரு போட்டியாக எடுத்துக்க தேவையில்ல. இன்றைக்கி வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தான் ஃபீல்டில் இருக்கார். ஆனால் அந்த பாடல் எந்த பாடல் நிலைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வெளியான கோட் திரைப்படத்தில் கூட sorgemeendralum அந்த பாட்டு தான் ரீமிக்ஸ் செய்யப்பட்டு இது வந்திருக்கு. அதுக்காக அந்த பிரியா படத்தில் உள்ள அந்த பாடலை அக்கறை சீமை அழகில் அதை குறைச்சி மதிப்பிடுறோம் அப்படின்னு கிடையாது. இந்த இரண்டு பாடல்களுமே இசைஞானி இளையராஜாவின் இசையில் உருவான மிக அற்புதமான பாடல்கள். இதுக்கு ஒன்றுக்கொன்று சளைத்தது இல்லை. ஏன்னா நம்ம இந்த படத்தில் உள்ள இந்த படம் என்ன என்ன சொல்லுது, இந்த இந்த பாடலும் இந்த படத்தில் உள்ள பாடலும் ஊர் விட்டு ஊர் வந்து படத்தில் உள்ள பாடலும் பிரியா படத்தில் உள்ள பாடலுமே வந்து என்னென்ன கருத்துக்களை சொல்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ மூலியமாக பார்க்குறோமே தவிர எது சிறந்தது எந்த பாடல் சிறந்தது இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஒரே நாட்டில் படமாக்கப்பட்ட ஒரே சம்மந்தமான ஒரு ரெண்டு கருத்துக்களை உடைய ஒரே நாட்டில் படமாக்கப்பட்ட நம்ம ரெண்டு பாடல்களை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு இந்த மாதிரியான பாடல்கள் வேறு எதுவும் உங்களுடைய மனசில் தோன்றியது அப்படின்னா அந்த கருத்துக்களையும் பதிவிடுங்க. நம்ம அதற்கான காணொலியும் நம்ம போடுவோம். இந்த இதில் உங்களுக்கு எந்த பாடல் பிடித்தது அப்படிங்கிறதையும் நீங்கள் இதில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.